தசரதன் மாதிரி பாவம் யாருமே இல்லை. மனைவி சத்தியம் கேட்குறான். சார், மனைவி சத்தியம் கேட்டால் கொடுக்கலாமா சார்? 60,000 கல்யாணம் பண்ணி என்ன பிரயோஜனம்? எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இப்போ நம்ம யாராவது சட்டுன்னு எஸ்ன்னு சொல்கிறோமா? இல்லை. தமிழில் எவ்வளோ நல்ல வார்த்தை இருக்குது. ஏதாவது கேட்டால் கூட ஆவட்டம் பார்க்கலான்னு. இந்த ஆவட்டம் பார்க்கலான்றது முடிஞ்ச கதைன்னு அர்த்தம். இப்போ என் ஒய்ஃப் தெளிவாயிட்டான். இந்த நான் உனக்கு கேட்பேன், ஆவட்டம் பார்க்கலான்னு சொல்லக்கூடாது. கேட்டால் சரி பண்ணிட்டா போச்சுன்னு. தமிழில் வேறு வேறு வார்த்தை இருக்குது. கைகை வரம் கேட்குறா, இவன் என்ன பண்ணியிருக்கான்? ஏற்கனவே டிக்ளேர் பண்ணிட்டு வந்தான் ராமன் தான் அரசன். இவன் என்ன நியாயமாக பண்ணியிருக்கணும்? உடல் வலிமை மிக்கவன் தயரதன். கைகையை ஒன்று போட்டு அரண்மனை வைத்தியனை கூப்பிட்டு ஒரு 45 நாள் யாருக்கும் தெரியாமல் வைத்தியம் பண்ணு, கதையை முடி, நான் ஒரு வருஷம் கழித்து மணிமண்டபம் கட்டிக்கிறேன் சொல்லியிருக்கணும்ல, சொல்லலை. கெஞ்சுறான் சார்.